இந்த பதிவு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தாலி. இந்த தாலிங்கிற சொல்லு வந்து தமிழை தவிர வேறு எதுலேயுமே இருக்காது. இதெல்லாம் சொல்கிறாங்க, சங்க இலக்கியத்தில் வந்து தாலி கிடையாது, சங்க இலக்கியத்தில் வந்து இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எதை எதில் தேடணுமோ அதை அதில் தேடணும். திருமண சடங்கு சம்பிரதாயங்கிற நூலில் வந்து அதை தேடணும். திருமணம் சடங்கு சம்பிரதாயம் அப்படிங்கிற நூல்களில் தேடி பார்க்கணும். சங்க இலக்கியம், சங்க எந்த சங்க இலக்கியத்தை நீ சொல்கிற? முதற் சங்கமா, இடைச்சங்கமா, கடைச்சங்கமா? புல்லறிவான் கடை, கடைநிலை மக்கள். புல்லறிவான் கடை. இதை நான் சொல்லல, வள்ளுவன் சொல்லியிருக்கார். மனைமாட்சி மங்கள ஓசை. மங்கள ஓசைனா எட்டி மேளம், அதுதான் மங்கள ஓசை. இந்த தாலிங்கிறது வந்து இந்த விஷயங்கள் வந்து தமிழை தவிர, தமிழகத்தை தவிர வேறு எந்த சொல்லாடல்லையுமே நீங்கள் பார்க்க முடியாது தாலிங்கிற ஒரு விஷயத்தை. இது வந்து வைணவம் திராவிடம் வந்து இங்கே விஷத்தை விதைக்குது. இந்த தாலியை வந்து கழட்டுறது போடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இது தெலுங்கு நாட்டில் போய் பண்ண முடியாது? தமிழர்களுக்கு வந்து தாலி அப்படிங்கிறது கிடையாது. நீ என்னென்னமோ கத்தி பார்க்குறாங்க. இது வந்து களி அப்படிங்கிற விஷயங்கள்ல இருக்கும். களி மிருகம் வந்து தாலி கட்டிக்கணும், கட்டிக்காது. மிருகத்தின் இலக்கு தெரியுமா? அது ஒரு பைபிளில் எழுதி, மிருகத்தின் இலக்கு மனிதனின் இலக்கு. அது சொன்னோம்னா நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்க மனசு நம்ம மனித வாழ்க்கையை தேடி போவோம். மனித வாழ்க்கையை தேடி போகும்போது தான் இந்த தாலி, சடங்கு, சம்பிரதாயம், உறவு முறைகள், உற்றார் உறவினர் இதெல்லாம் வரும். மனித வாழ்க்கையை தேடி போகும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்துடும். மிருகத்தின் இலக்கில் அது மிருகத்துக்கு அம்மா அப்பா எதுன்னு அது அறிவுக்கு அது இயங்கிக்கிட்டு இருக்கும். மிருகம் மிருக அறிவுக்கு இயங்கிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில விஷயம். தெலுங்கச்சிக்கும் தாலிக்கும் சம்மந்தம். தெலுங்கச்சி வந்து கருகமணி போடுறவங்க. தெலுங்கச்சி எதை போடுறவோ கருகமணி போடுறவோ. இங்கே வந்து தான் இந்த தாலிங்கிறதெல்லாம் இவ்வளோ எடுத்துக்கிட்டாரு. தெலுங்கச்சிக்கும் தாலிக்கும் சம்மந்தம். தாலி சடங்கு சம்பிரதாயத்தான் நீ பற்றி பேசுவீங்கன்னா அது தாய் உமையவர ஆதிபராசக்தி அந்த விஷயத்தில் போய் பார்க்கணும். அந்த சங்க நூல் எங்கே இருக்குது? மூலம் வந்து கீழ் நோக்கி இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த சடங்கு சம்பிரதாயம் எங்கே இருக்கு?
அதை பார்க்கலாம். அதை அதை பார்த்தீங்கன்னா தாலின்னா என்னன்னு நீங்கள் மஞ்சள் கயிறு அப்போல்லாம் விராலி மஞ்சளில் கோர்த்து போடுவாங்க. தாலிங்கிறது வந்து விராலி மஞ்சளில் கோர்த்து போடப்பட்டது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இந்த தேவைப்படும் போது கழட்டி வச்சுக்கிறதுன்னு தேவைப்படும். இதனுடைய அருமை பெருமை தமிழச்சிக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையான தமிழச்சிக்கு தெரியும். தமிழச்சிங்கிற பேரில் சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது இதனோட அருமை பெருமை. உண்மையான அறம் சார்ந்து ஒழுக்க நெறியோடு நின்று வாழுகிற அந்த பெண்களுக்கு தெரியும். நீங்கள் அப்படிப்பட்ட பெண்கள் வந்து அரி கலிகாலத்தில் வந்து தர்மம் வந்து கால் பங்கு இருக்கும். அதாவது நன்னெறி கடைபிடித்து வாழக்கூடிய மக்கள் வந்து கால் பங்கு இருப்பார். இந்த மாதிரி மிருகம் மாரி வாழக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. மிருகத்தின் எண்ணம் கொண்டு வாழ்கிறவர்கள். மனிதத்தின் தன்மை மனிதத்தை வந்து தேடணும். இப்போ நான்லாம் வந்து தேடும்போது இப்போ சுபவீ அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாப்புல திருமணம் கடந்தவர் அப்படி எங்கேயுமே தமிழில் இல்லை. நான் வந்து தமிழ் உறவு முறைகளை சொல்கிறேன். அண்ணன் தங்கை உற்றார் உறவினர் சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெண்கள் சார்ந்த குழந்தைய மட்டும் தாம்பத்தியம் அப்படின்னு வரும்போது கட்டிய மனைவியை மட்டும்தான், அதுதான் தமிழ். என்னவென்று சொல்லுவேன் இலக்கணம் இல்லாதது பண்ணுகின்ற செந்தமிழ் பழம்பெறும். இப்போ அகத்திலிருந்து நாம் மனித உருவம் பெற்று வெளியில் வர்றது காரணியாக இருந்த அந்த ஆதிபராசக்தி தலைவன் தலைவி புறத்திலும் அவங்க தான் அந்த நெறிகளை சொல்லி வழி நடத்தி செல்றது. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அவர்களை தமிழில் அறிந்து கொண்டு அகத்தியர் பெருமான் அடித்த தமிழில் அறிந்து தெரிந்து கொண்டு இப்போ அந்த நெறிப்படி வாழும். அந்த நெறிப்படி வாழ்றது இப்போ ஏன் அந்த நெறிப்படி இதுங்களால் வாழ முடிய இதுங்களால் வாழ முடியாது. ஏன் வாழ முடியாது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா, அது புலனடக்கத்தை வச்சுருப்பாங்க. தன்னை தன்னை தன்னோட புலன்களை அடக்கி ஒருநிலைப்படுத்தி கொண்டுட்டு போகிறதோட தான் இந்த வாழ்வியல் நெறியும் ஒத்து வரும். எல்லாருமே வந்து சும்மா ஏனாந்தோனான்ட்டுலாம் இது முடியாது. அப்போ இந்த நெறியை கடைபிடித்து வாழும்போது உனக்குள்ளே இருக்கக்கூடிய மிருக எண்ணங்கள் வந்து அழியும். பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லீரே அன்று தேவன் உம்முடைய அறிந்து உணர்ந்து கொள்ளும். பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லீரே அன்று தேவன் உம்முடைய அறிந்து உணர்ந்து கொள்ளும். இது வந்து கலியுகம். கலியுகத்தில் வந்து அறநெறியை கடை கடைபிடித்து வாழ்கிற மனிதர்கள் வந்து கம்மியாகவும், கலியுகத்தில் வந்து தீய நெறி மிருகத்தின் இலக்கு மிருகத்தின் தன்மை கொண்டு வாழ்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து இந்த ஆய்வு முறைகள் தான் இது வந்து தவிர நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது இது பண்ண வராது. கேங் பேங் நாய் கேங் பேங்னா மிருகத்தின் இலக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்க ஃபஸ்ட்டு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு உண்மை என்னான்னு தெரியும். மனித தோற்றத்தில் இருந்தாலும் அவன் எண்ணங்கள் வந்து மனிதனாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். மனித தோற்றத்தில் இருந்தாலும் அவனுக்குள்ளே இருக்கும் எண்ணங்கள் மனிதத்தை பேசுகிறதா அப்படிங்கிறது இருக்காது. எல்லாம் மிருகத்தின் இலக்குல இருக்கும். அந்த மனிதன் மனிதத்தின் தன்மை தேடி போகும்போது அந்த சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம் இதெல்லாம் வரும். மிருகத்துக்கு கிடையாது. மிருகம் வந்து என்ன தாலி கட்டிக்கிட்டா கிடக்கு? மிருகம் வந்து தாலியும் கட்டாது, ஒன்றும் கட்டாது. அது கிடைச்ச இடத்துலங்கிறது பூந்துக்கிட்டு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கும். அது அது மேலே தப்பு இல்லை, அதனோட இயல் அது மிருகத்தின் இயல். இப்போ மனித இயல் அப்படின்னு வரும்போது தான் இந்த நெறிமுறைகள்லாம் வரும். மனித நெறிமுறைகள் வரும்போது தான் இந்த மாதிரியான இயல் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வரும். இதெல்லாம் கடைபிடிச்சி இப்போ நான் நெத்தியில் குங்குமம் வச்சுருக்கேன், ஒருத்தன் வந்து சொன்னான் அது வந்து குருதி இந்த உண்மைதான். உதிரம்தான் மறைகள் எட்டு. என்சான் உடம்பு எப்படி வடிவமைக்கப்படுதுங்கிறது ஐந்தறிந்து பசங்க இது எல்லாத்துக்குமே தெரியும். உதிரம்தான் மறைகள் எட்டு என்னுமென் சிரசின் மேல் கதிரதான காயத்தில் கலந்தெழுந்த நாதன் சிவசிவ நாதவின் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும். உள்ளிருந்ததோர் சிவத்தை வாய்மை கூற வல்லிரை திடுக்கமுற்ற ஈசனை சென்று கூடலார். உள்ளிருந்த ஓர் சிவம் வேணுமென்று ஈசர்வாதம் மெய்யுளே தரித்த பின்பு காணு சீவன் எங்குமான் தான் சிவம் அதாவது அகம். இதுமாரி நிறையா விஷயங்கள் வந்து இலக்கண மாண்புகளுடைய வச்சிருப்பாங்க. இந்த சுபவீ சொல்கிறான், அந்த அவன் சொல்கிறான், அந்த தெலுங்கச்சி சரிமிளாலாம் இவரெல்லாம் குடி கலந்தவளோ, குடி கலந்தவளோ பேச்சை வந்து நீ காதுல வாங்காத, உன்னுடைய சுய சிந்தனையை வள. முதல்ல தாலி கட்டிக்க கூடாதுன்னா இவனோட நோக்கம் என்ன, இவன் ஏன் இப்படி சொல்கிறான் அப்படிங்கிறத சந்தேகப்படாம சந்தேகப்படும். இவன் ஏன் இங்கே வந்து தாலி கட்டிக்க கூடாதுங்கிறான், இவனோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத சந்தேகப்படும். நீ தாலி கட்டுறது அடிமை சின்னம்பா, நாளைக்கு புடவை போடுறது அடிமை சின்னம்பா, நாளைக்கு இது அப்படி இப்பயே சொல்லிட்டு வந்து திராவிடம் ஒட்டுமொத்த எங் உங்களை எங்கே நிப்பாட்டும் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் நிப்பாட்டும். புரிஞ்சுச்சிங்களா? இதுதான் இந்த திராவிடத்தோட பித்தலாட்டம். கலிகாலத்தில் வந்து பெண் பிள்ளைகள் வந்து இதாக இருக்கணும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். ஏன்னா இங்கே மிருகத்தின் இலக்கு வந்து படர்ந்து நிற்கிது.
மிருகத்தின் நிலைக்கு தொடர்ந்து நிற்கும். அதனால் அந்த விஷயங்களை வந்து பார்த்து எப்படி வாழணும், எப்படி நம் முன்னோர்கள் வந்து அந்த நெறிமுறைகளை வகுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறத பாருங்க. நீங்கள் அறிவுங்கிற சொல்ல வந்து இவங்க பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்கிறாங்க. அறிவுங்கிற சொல்லு கூட நம்மளது கிடையாது. நம்மளுக்கு தகுந்த மாதிரி எடுத்து பிரித்து வச்சுருக்காங்க. இவங்க வந்து இவங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து பிரிச்சிருக்காங்க. அவர் சொல்கிறாரு, அறிவுடைமைன்ட்டு தனியாக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காரு. அதுக்கு முன்னாடி அகத்தியர் பெருமானெல்லாம் அரிய தந்தை இனம் சேர என்றும் தோணார் ஆடுகின்ற தேவதைகள் அப்பா கேறு அரியதந்து. அதுக்கு அவர் கொங்கண சித்தர் சொல்றார், தென்னாட்டு தர்மம் அறிய வேணும் அவள் தேவர்கள். அதாவது நெறிமுறைகள், அந்த நெறிப்படி வாழ்கிற பெண்கள் தான் உத்தமி. அந்த நெறிப்படி வாழ்கிற பெண்கள் தான் உத்தமி. இப்போ இந்த பெண் பிள்ளைகள்லாம் சொல்கிறேன், நாங்கள் பிடிச்சவன் கூட இதெல்லாம் வந்து கிராமத்தில் போய் எங்கள் பாட்டிக்கிட்ட சொன்னோம்னா அது வேற மாதிரி சொல்லும். இதில் கொழுப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஊரில் எங்கள் கிராமத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாபுரம் திட்டுவாங்க, விளக்காமத்தில் எடுத்து அடிப்போம், விளக்காமத்தில் எடுத்து வெளுத்து எடுப்பாங்க. ஒன்று இதுக்கு தான் படித்து போட்டு படுக்கிறதுக்கு போகிறதுக்கு தான் படிச்சு எவ்வளோ காலமாக பத்து பேரோட போய் போகிறேன்னு சொல்கிறது தான் படிப்பு போகிறது. எப்போ எவ்வளோ பெரிய இதுக்கு இதுக்கு போய் எம்பிபிஏ எம்ஏ என்னென்னலாம் படிச்சிருக்கீங்க. பத்து பேரோட நான் போய் படுக்கிறவங்க வாதாடுறதுக்கு தான் படிப்பு போகிறது. நல்ல பெரிய படிப்பு, சும்மா சொல்லக்கூடாது. படிப்பெல்லாம் எங்கே கற்றுக் கொடுக்குறாங்கங்கிறது தெரியும். அதுதான் ஒரு சங்க பரிபாடல்னு ஒன்று சொன்னுச்சு. சொல்லிவிட்டு லீவிங் டுகெதர்னு போயிடுச்சு. சங்க பரிபாடல்னு இவங்களே சொல்லிக்குவாங்க, இவங்களே அதுக்கு ஏதோ ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருவாங்க. அங்கே போய் பார்த்தா பச்சை கிளிங்கிற வார்த்தையே கிடையாது. ஆனால் பச்சை கிளிங்கிற வார்த்தையே இல்லை கிடையாது. தமிழை பற்றி நீங்கள் ஆய்ந்தறிகிற அளவுக்குலாம் இவங்கெல்லாம் பெரிய புத்திசாலிலாம் கிடையாது. தமிழை பற்றி ஆய்ந்து தெரிகிற அளவுக்குலாம் இவங்கெல்லாம் அந்த அறிவாளிலாம் கிடையாது. சும்மா வாயில் வந்து உளறி விட்டுட்டு போயிட்டு. மொத்தம் திருக்குறள் எத்தனை குறள் இருக்குது? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம். ஒரே ஒரு குறளை எடுத்துக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த பொறுப்பு தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறளுக்கு உண்மையான பொருள் என்னன்னு தெரியுமா? தெய்வத்தால் முடியாத காரியங்கிறது உலகத்தில் எதுவுமே கிடையாது. இது வந்து கர்ம பூமி. சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கூலி கொடுக்காது. முயற்சி தன் மெய் வருத்தி தான் நீ பெறணும். பல யோகிகள் ஞானிகள் தன்னுடைய மெய்யை வருத்தி தான் அந்த விஷயங்களை வந்து பெற்றிருக்காங்க. அதான் தெய்வத்தால் ஆகாத முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். கூலி தரும்னா எது கூலி தரும்? முயற்சிங்கிற சொல்லி எப்படி உருவானுச்சு? இப்படி போயிடும்.
இதுக்குதான் அவர் ரெண்டாவது குறள் வச்சார், கற்றதனால் ஆய பயன். நீ என்னதான் கல்வி கற்றுக்கிட்டாலும் இறைவனுடைய திருவடி வணங்கினா தலையானது பயனற்றதுன்னு சொல்லிட்டார். ஏன்னா கல்விங்கிற சொல் வந்து என்னால் உருவானது கிடையாது, யாரால கட்டி போடப்பட்டதுன்னு தான் நான் பார்ப்பேன். அங்கே தான் மெய்ஞானம் பிறக்கும். அதை தூக்கி வச்சுக்கிட்டு அதையே பேசி அவங்களே பேசிக்கிட்டு போகிறது, அப்போ அங்கே மெய்ஞானம் இருக்காது. புரியுதுங்களா? அதே ஒவ்வொரு நூல்களையும் எடுத்து ஆய்ந்து அறியும் போது என்ன ஏதுங்கிறது தெள்ள தெளிவாக ஆய்ந்து அறியணும். இப்போ ச சங்க இலக்கியத்தில் வெண்டைக்காயெல்லாம் இருக்காது. வெண்டைக்காயை பற்றிலாம் சங்க இலக்கியத்தில் இருக்கு. வெட்டை வெண்டைக்காய், மொச்சக்காய், முருங்கைக்காய், நீ எவ்வளோ காய் கோழி கொண்டான்ட்டு இந்த வேலி பற்றிலாம் பற்றி வெண்டைக்காய் இது சங்க இலக்கியத்தில் எந்த எந்த இதுலையாவது வந்து இதெல்லாம் மருத்துவ நூலில் வரும். உணவு நெறிமுறைகள் இப்போ அதில் இல்லை அப்படிங்கிறது ஏன்னா இது நம்மளது இல்லை அப்படின்றாங்களே. இந்த இதில் வர்ற எள்ளுக்குள் எண்ணெய் போல் நின்றவராம் எல்லா ஜெகத்தையும் படைத்தவராம். இது மாதிரி சும்மா அந்த ஒரு நூலுகளை எடுத்து வச்சுக்கிட்டு கேட்டால் ஐம்பெருங்காப்பியம் ஐம்பெருங்கா ஐம்பெருங்காப்பியத்துக்கு என்ன பொருள், ஐம்பெருங்காப்பியத்துக்கு என்ன பொருள், யாரையாவது சொல்ல ஏன் இது அஞ்சு அஞ்சாக வகுத்தாங்கன்னு சொல்லு புரியாது. அதனால்தான் தாலி அப்படிங்கிறதுக்கு வந்து தமிழர்களோட பண்பாடு. நீங்கள் அப்படி தான் சித்திரையே வந்து குழப்பிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? சித்திரை ஒன்று அப்படிம்போம், நம்ம தை ஒன்றுமா, யார் திராவிடம் தான் தை ஒன்றுமா, தமிழன் சொல்ல மாட்டான், தெலுங்கு அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அவன் வந்து அவனுக்கு நம்மளுக்கு வந்து சித்திரை அப்படிம்பாங்க. சித்திரைன்னா சுழுமுனை என்று ஒரு சித் அறை, வெயில் உஷ்ணம், சித்திரா பௌர்ணமி. ஸோ வெயில் அந்த இடத்துல சித்ரா பௌர்ணமி வரும். சித்திரைங்கிறது வெயிலையும் குறிக்கும். சூரியகலை சந்திரகலை கூடுகின்ற வித்தை ஓம்காரம், கூடுகின்ற வித்தை ஓம்காரம். அகவியல் புறவியல். நம்ம அதனால தான் தமிழ் அகம்னு வச்சாங்க. தமிழகம்னா அகம்புறம்னு எப்படி இந்த உலகம் வியாபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி அனைவர் ஓதும் வேதமும் அகம்பிதற்ற வேண்டுமே கனவு கண்டது உண்மை நீ தெரிந்தது சிவாய. எல்லாத்தையும் பிரித்து போட்டு போயிட்டார். யாருக்கும் இது பண்ணாரு. நான் அவரை போய் எதிர்த்துக்கிட்டு இருக்கேன் சும்மா அந்த சிவனேன்னு இந்த சங்க ஊதி எடுத்தாண்டிங்கிற மாதிரி. இந்த அவர் பாட்டு சிவனேங்கிற அவர்கிட்ட போய் ஏதோ ஏமை கம்மின்னு ஏதோ விளையாட்டு கட்டி பிடிச்சி எல்லாத்தையும் இது பண்ணி இன்னைக்கு தலைகால புரியாமல் எல்லாம் சுற்றி சுற்றிட்டு வராங்க. ஏழு கண்டது கூட இங்கிட்ட இருந்து வெளியிலையும் போக முடியல, இங்கிட்ட உள்ளாரையும் வர முடியல. உள்ளார வர பிறப்புகள் வந்து இவன் பிறப்புறதுன்னா வெளில போகணும். வளர்த்தெடுத்த உண்மை தன்னை மாயமாம் நீ எண்ணி.
முதல்ல நம்மளை பற்றி நம்ம கரெக்டாக இருக்கணும். நம்ம எப்படி வாழ்கிறோங்கிறது நம்மளை பற்றி யோசிக்கணும். நம்ம அடுத்தவன்ட்ட போய் இவனே குருடனாக இருப்பான், இவன் போய் அடுத்தவனுக்கு வழி சொல்லிக்கிட்டு இருப்பான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வரைமுறையற்ற இனச்சேர்க்கை, அதாவது மிருகத்தின் இலக்கு. அந்த மாதிரி பண்ணுறவங்க தாலி கட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா தாலி கட்டினா நீ ஒருத்தனோட மட்டும் வாழ்கிற மாதிரி இருக்கும். தாலி கட்டலைன்னா பல பேர்த்தோட வாழ்வோம். தாலி கட்டினா ஒருத்தனோட மட்டும்தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். அது ஏன்னா அந்த பண்பு அப்படி. இந்த பண்புகளை வந்து நீங்கள் கடைபிடிக்கிறது வந்து எல்லா அதுக்கு தான் சொல்கிறாங்கல்ல. அது ஏன் இது மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னா, உண்மையான அந்தணர்கள் வந்து அந்தணர் வேடம் பூண்டு வரவங்க ஒன்று இருக்கும். அந்தணர் அந்த வாழ்வியல் நெறிமுறைகள் மெய்யான மெய்யலை கடைபிடித்து உண்மையான அந்தணர்னு ஒன்று இருக்குது. அதான் அவங்களோட நடத்தை காட்டி கொடுக்குறாங்க. அது மாதிரி தான் பெண்களுக்கும் அதான். கற்புள்ள மாதர் குலம் வாழ்க, அந்த கற்பை கொடுத்தவரை நீ வாழ்க. கொங்கண சித்தர் போல கற்புள்ள மாதர் குலம் வாழ்க, அந்த கற்பை கொடுத்தவரை நீ. சித்தர்கள் வாழி சிவம் வாழி குரு தேவர்கள் வாழி ரிஷி வாழி. சித்தர்கள் வாழி சிவம் வாழி குரு தேவர்கள் வாழி ரிஷி வாழி. நிறைய அந்த கற்பு நெறி தவறாமல் வாழ்கிற பெண்கள் வந்து அதை அணிகிறது தான் தாலி. இது விபச்சாரிகளுக்கு உண்டான அடையாளம் கிடையாது. கற்பு நெறி தவறாமல் நல்லொழுக்கப்படி வாழக்கூடிய பெண்கள் இதை அணியலாம். தவறான நன்னடத்தை உள்ள பெண்கள் வந்து அதை கழட்டிக்குவாங்க. இதனுடைய மாண்பு, இதனுடைய விஷயங்கள், இதனுடைய அந்த பண்புகள் வந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் உண்மையான அந்த விஷயங்கள் இருக்கும். தமிழ் சார்ந்த விஷயங்கள் ஆழ்ந்து சிந்திக்கிறவங்களுக்கும் தாலியினுடைய தன்மையை பற்றி மற்ற பெண்களுக்கு அது தெரிய வாய்ப்புகள் கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த இதில் வந்து அந்த நான் நூற்றுக்கு ஒருத்தன், இது கோரக்கர் சந்திர ரேகையிலே சொல்லியிருக்காரு, நூற்றுக்கு ஒருவர் தான் நல்லவனாக இருப்பாங்க, இந்த நன்னெறிகளை கடைபிடித்து வாழ்றவங்களா இருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் தீய வழி, அது பாடுறாரு, தீய வழி தமிழ் தேடி போவார் மாடு, மாடுதானாலும் ஒரு போக்குண்டு மனிதனுக்கு அவ்வளவும் தெரியாத பாடுறாரா. அதுமாதிரி நன்னடத்தையை கடைபிடித்து வாழ்கிறதுக்கு முயற்சி. எந்த இடத்துலையும் சரி, நீங்கள் வாழ்ந்தாலும் உயர்ந்தாலும் எந்த இடத்துலையுமே அங்கே நீதினா நீதி, நெறினா நான் அப்படி தான் என்னோடய விஷயங்கள் எனக்கு வகுத்து கொடுக்கும் நெறி. இந்த ஒழுக்கம், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எழுதியிருக்காரு பாருங்க. இதை விட மேலான தானே இருக்கணும் அந்த விஷயங்கள் அப்படின்னு. அறம் பற்றி பேசினாவே அங்கே சிவத்தை பற்றி, அதான் நீ இல்லாது நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. சிவத்தை பற்றி பேசினாங்க, நீ இல்லாமல் நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. அறத்திறங்களுக்கும் நீ அண்டமின் திசைக்கும் நீ திறத்திறங்களுக்கும் நீ தேடுவார்கள் சிந்தை நீ உறக்கும் நீ உணர்வு நீ கலந்த சோதி நீ மறக்குணாதன் என்று. இந்த அற தர்மத்தை கடைபிடித்து வாழும் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த தாலியினுடைய அருமை வந்து தெரியும். எல்லாத்துக்கும் வந்து தெரிகிறது வாய்ப்புகள் கிடையாது. இப்போ சொல்லுவாங்க முருகனுக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி, இதெல்லாம் வந்து உவமைகள். உவமை உவமையெல்லாம் நீங்கள் உள்வாங்கிட்டு தெரியாது. அது சொல்லப்பட்டதன் நோக்கம் அதனுடைய விஷயங்கள் வந்து வேறு. இது அடுத்த பதிவில் அந்த விஷயங்களை பற்றி சொல்கிறேன். அது மாதிரி இந்த சடங்கு சம்பிரதாயம் அப்படிங்கிறத நீங்கள் இது தாண்டி இங்கே விட்டு தாண்டி நீங்கள் கிறிஸ்தவத்தில் இருக்காது. கிறிஸ்தவத்தில் தாலி கட்டுற பழக்கம் இருக்காது. முஸ்லீமுக்கு தாலி கட்டுற பழக்கம் இருக்கா? இருக்காது. யூதர்களுக்கு, பிரெஞ்சுக்காரர் யாருக்குமே இருக்காது. இங்கே தான் இருக்கும். இமயமும் குமரியும் இணைந்திடவே எங்கும் இன்பம் விளைந்திடவே சமயம் யாவும் தலைத்திடவே சத்தியம் இல்லை. இமயம் முதல் குமரி வரை அது தமிழர்கள்ட்ட மட்டும்தான் இந்த தாலியினோட பண்பாடு. தாலி, வளைவு, ஒட்டியானம் இதெல்லாமே இங்கே தான் இருக்கும். பட்டுச்சை அப்படிங்கிறது தான் நிறையா விஷயங்கள். நீங்கள் இதுக்கெல்லாம் தாலிலாம் பற்றி தெரிஞ்சு சைவ சித்தாந்தம் அதை எடுக்கணும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தெரிஞ்சு. இது தாலிங்கிறது தமிழர் தமிழர் மரபை பற்றி தெலுங்கனுக்கு தெலுங்கனுக்கே தமிழை பற்றி தெரியாது. இவன் ஏன் தமிழர் மரபை பற்றி பேசுகிறான்? இவனுக்கு தமிழர் மரபுக்கு என்ன சம்பந்தம்? தமிழர் மரபுங்கிறது என்னுடைய மரபு, என்னுடைய மரபை நான் பார்ப்பேன். அது தாலி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். தாலியை பற்றி பேசக்கூடிய அருகதையே உனக்கு கிடையாது. துளுக்கச்சி தாலி கட்டிக்க மாட்டாங்க. தெலுங்கச்சி கருகமணி போட்டுக்கிட்டு இருந்தவளோ இங்கே வந்து தாலி கட்டிக்கிட்டாங்க. தாலியை வந்து அவ்வளோ தான் எடுத்துக்கிட்டாங்க. தாலிக்கும் அவ்வளோக்கும் சம்மந்தம். தாலிங்கிறது நான் முன்னாடி சொல்கிறேன், விராலி மஞ்சளை பற்றி. அதுக்கப்புறம் தான் தங்கம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் தங்கம். முன்னாலாம் வந்து விராலி மஞ்சளில் தான் போட்டுருவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அம்மன் கழுத்தில் வந்து அந்த தாலி இருக்கும். இது எந்த அம்மன் கழுத்துலனா இங்கே மட்டும்தான் இருக்கும். மாரியம்மன், காளியம்மன் அப்படின்னு இங்கே மட்டும்தான் அந்த விஷயங்கள். அந்த அம்மன் கழுத்தில் வந்து தாலி நெறிமுறைகள் அப்படிலாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் இங்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா இயேசு இயேசு அங்கெல்லாம் வந்து தாலியே இருக்காது, அங்கே ஒன்றுமே இருக்காது.
இயேசு அது அதை வந்து நம்ம பேசுனோம்னா அடுத்த மதத்தை பற்றி பேசுகிறான் அப்படின்னு. இப்போ நீ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் தமிழ் நெறியை பற்றி பேசிகிட்டு இருக்க? தெலுங்கனுக்கும் தமிழுக்கும் நீ ஏன்டா தமிழ் நெறியை பற்றி பேசுகிற? இவ்வளோ விவேகானம் பேசும் மதிவதனி, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாத, அடுத்தவங்க விஷயத்தில் நக்கக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்தை இது பண்ணக்கூடாது. அப்புறம் எதுக்கு நீ தாலியை பற்றி பேசுகிற? அது முஸ்லீமுக்கு கூச்சா தூக்கிட்டு தெரியக்கூடாது. நீ முஸ்லீமுக்கு கூச்சா தூக்கு, நீ முஸ்லீமாக போய்க்க கிறிஸ்டினாக போய்க்க, நான் உன்னைய இங்கே வா அப்படின்லாம் நான் கூப்பிட்டதே கிடையாது. நீ இதை வந்து கடை உன்னை எனக்கு உன்னை யாராவது தாலி கட்டி சொன்னாங்கன்னா அவங்கள சொல்லி நான் எடுத்து எடுக்கிறேன். உன்னை எவனாவது தாலி கட்டிக்க சொன்னாங்கன்னா அவங்கள சொல், திராவிட பெண்களுக்கும் தாலிக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு நானே தான் சொல்கிறேன். திராவிட பெண்களுக்கும் இந்த தாலிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஏன்னா தெலுங்கச்சி வந்து கருக்கமணி போட்டுக்கிட்டு இருந்தவோ அவளுக்கும் தாலிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. தெலுங்கச்சி வந்து கருகமணி போட்டு இருந்தாலும் அவளுக்கும் தாலிக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது. அவளுக்கும் தாலிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. புரிஞ்சுச்சா? இந்த உலகத்தில் வந்து என்ன நினச்சிருக்காங்க, அவங்க நம்மள்ட்ட தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்குள்ள உலகத்தை முடிச்சு வச்சுட்டு போகிறான். அது அவன் நினச்சானா ஈஸியாக குடி தாண்டியா தாடி முடிச்சு வச்சுட்டு போயிடுவான். சில பேரை ஆடியும் இருப்பான், சில விஷயங்களை ஆட விட்டு இருப்பான் அப்படிங்கிறது வந்து குருகுலம் எவ்வளோ பேர்லாம் அழிஞ்சு போனவங்க பல பேர். யார் இடை தோன்ற இடையில தோன்றவங்க கூட இவங்க பின்னாடி என்ன எவ்வளோ பேர் போகிறோம், எவ்வளோ விஷயங்கள் போகும். இவன் இவன் உலகத்தை நிறுவனம் மாதிரி பேசிகிட்டு இருக்கான். தெலுங்கு பெருவான் திராவிடம் அவன் வந்து தமிழனுக்கு வந்து வந்து நிறைய சொல்லியிருக்கானே. அதான் எதாக இருந்தால் தெளிவாக யோசிங்க. தாலிங்கிறது வந்து திராவிடத்தின் அடையாளம் கிடையாது, அது தமிழகத்தின் அடையாளம், தமிழின் அடையாளம். அது தமிழ் சார்ந்த அடையாளம், தமிழகத்தின் அடையாளம். தமிழ் விஷயங்களே எடுத்து பாருங்க, அப்போதான் உங்களுக்கு உண்மை என்னன்னு புரியும். ஒருத்தன் மேம்போக்காக சொல்கிறான் அப்படிங்கிறது அவன் ஏன் எந்த நோக்கத்தில் இங்கே சொல்கிறான் அப்படிங்கிறது ஒரு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தாலி கட்டினா அடுத்த மனைவி அப்படின்னு அடுத்த விஷயம் தான் தான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த தாலி கட்டலன்னா யாரு கூட வேணாலும் போய்க்கலாம். கேங் பேங்க் நாய், கேங் பேங்க் நாய் இதெல்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் அதை நிறுவனத்துக்கு இன்றைக்கி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அந்த களவியல் பற்றி தனியாகவே ஒரு பதிவு போடுறேன். அது வந்து நீங்கள் வந்து பாருங்கள். களவியலுக்குன்ட்டு நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன்.
நான் என்னமோ இனச்சேர்க்கையை பற்றி இவ்வளோ தான் உலகத்துக்கு வித்திட்ட மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. யாரு இனச்சேர்க்கை கலவிகளை பற்றி இவ்வளோ தான் உலகத்துக்கு வித்திட்ட மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க திராவிட திராவிட அந்த கூட்டம். பெரிய நீ பண்ணிகிட்டு இருக்கிறது மிருகத்தின் இலக்கு, மனிதத்தின் இலக்கே கிடையாது. மனிதத்தின் இலக்கு முதல் இரவு இதெல்லாம் இங்கே உள்ளது. எங்கேயாவது மிருகம் போய் இது பண்ணிக்கணும். முதலிரவு கொண்டாடி பார்த்தீங்கன்னா மனிதன் தான் முதலிரவு கொண்டாடுவான். அவனுக்கு தான் தாலி, சடங்கு, சம்பிரதாயம், இந்த நிறைவு இதெல்லாம் வந்து இங்கே உள்ளது. கேட்டால் இவங்க கேட்டால் தாலிக்கும் இதுக்கும் சம்மந்தம், தாலிக்கும் மிருகத்துக்கும் சம்மந்தம் இல்லை, தாலிக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு, தாலிக்கும் மிருகத்திற்கும் சம்மந்தம் இல்லை, தாலிக்கும் மனிதனுக்கும் தொடர்பு. அடுத்த விஷயம் பார்ப்போம். குங்குமத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. குங்குமம் வந்து என்ன விஷயம்? கதிரம்தான் மறைகள் எட்டு என் சாணம் கதிரதான காயத்தில் கலந்திருந்த நான் சிவ சிவ நாதம் அப்படின்னு சொல்லிட்டு அகம்புறம் நவத்தை சொல்லியாச்சு. அதேமாரி அப்போ உள்ள குங்குமம் வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் அது மருந்து, குங்குமப்பூ, உண்மையான குங்குமம். இப்போ உள்ளதான் சாப்பிடாதீங்க, இதெல்லாம் கெமிக்கலு. இப்போ உள்ள குங்குமத்தை எடுத்து வாயில் போட்டாதீங்க. அப்போ உள்ள குங்குமப்பூ சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் வியாபாரம் ஆக்கிட்டாங்க. இதை தான் அந்த இதில் பாடிப்பாங்க. ஒருத்தன் இங்கே ஒரு படம் எடுத்திருப்பாங்க, தசாவதாரம். அழகுச்சிமிழில் அடைத்து வைத்து விற்பனை செய்பவர் வளமடைவர் பெரு வியாபாரி எனும் பெயர் பெறுவார். அது முத்திய கவியன் அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவம்னா வியாபாரம். மருத்துவம் அப்படிங்கிறது சித்தர்கள் காலத்தில் அது சேவை. மருத்துவம் அப்படிங்கிறது சித்தர்கள் காலத்தில் அது என்னது? சேவை. மனித குல தொண்டு. மனித குலத்துக்காண்டி அவரை உழைச்சது அவங்க. அதனால தான் அவங்க தலையில் தூக்கி வைக்கிறாங்க, இவங்கள தலையில் தூக்கி வைக்காம. ஏன்னா இதெல்லாம் வியாபாரம் முடிஞ்ச க காசுக்கு இது பண்ணுறாங்க. அவங்க செஞ்சது தொண்டு, மனித குலம் செழிக்கிறதுக்கு தொண்டு செஞ்சாங்க. ஒரு விஷயங்கள் இங்கே ஓலைச்சுவடி எடுத்துகிட்டு மருத்துவம் பார்க்குறதுக்கு வருவாங்க. எங்கள் ஊர்லலாம் சொல்லியிருக்காங்க, அங்கங்கே மருத்துவம் பார்க்க வருவாங்க. எங்களால் அதாவது அந்த இல்லறத்தில் என்ன முடிஞ்சிச்சோ அந்த விஷயங்களை அவங்களுக்கு தானமாக கொடுக்குறது. அதாவது அரிசி பருப்பு இந்த விஷயங்கள்லாம், சாப்பாடு, இந்த எங்கள் ஊரில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அப்படியே அந்த மனித குலம் தலைக்கிறதுக்காண்டி அவ்வளோ பாடுபட்டுருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் போதி தர்மர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே ஓலைச்சுவடி எடுத்துட்டு அங்கே போய் இருப்பார், அங்கே போய் கற்றுக் கொடுப்பாரு. மே அந்த மனித குலம் தலைக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபட்டு இன்றைக்கி அதனால தான் அவங்கள நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறோம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அது அன்றே மறப்பது. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட முதல்.
நீங்கள்லாம் நன்றி கெட்ட பருவம். அடுத்த பதிவில் பார்ப்போம். அடுத்த பதிவில் வந்து களவியல் பற்றி பார்ப்போம். ஏன்னா இந்த களவியலை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சு அது ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதில் மிருகத்தின் இலக்கணம் இருக்குது, மனிதன் தன்மை என்னங்கிறத பிரித்து சொல்லணும். ஏன்னா இங்கே இந்த பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் வந்து இப்போ பதினாறு வயதுல பருவம், அதை நான் இப்போ அடுத்த விஷயத்தை.